கேள்வி கேட்டு பதில் என்னன்ட்டு, நாம் எதை செலவிடும் என்று உம்மிடம் கேட்கின்றனர். அல்லாஹ் சொல்றான், நான் எதப்பா செலவிடணும் அப்படின்னு கேட்கிறாங்க. நல்லவற்றிலிருந்து நீங்கள் எதை செலவிட்டாலும் யாருக்கு செய்யணும்? உன்னுடைய பெற்றோருக்கு செய், உன்னுடைய பெத்தவங்களுக்கு முதல் செய், அதுக்கு அடுத்ததான் மற்றவங்களுக்கு அல்லாஹ் சொல்றான். அதுக்கு அடுத்தது உறவினர்களுக்காகவும் ஏழைகளுக்காகவும் நாடோடிகளுக்காகவும் செலவிட வேண்டும். தொடர்ச்சியா அல்லாஹ் யார் யாருக்கு சொல்றான் பாருங்க. பெத்தவங்களுக்கு, அடுத்தது உறவினர்களுக்கு. மனைவி மக்கள்லாம் நம்ம கூடயே வருவாங்க, அவங்க கடமை ஆயிடும், அவங்களுக்கு நாம செஞ்சிடுவோம். அல்லாஹ்வே அன்னைக்கு விதியாக்கிட்டான் பாருங்க. பெத்தவங்களுக்கு செய்யப்பா, உறவினர்களுக்கு செய்ய, அதுல வஞ்சம் வச்சிடாத. இன்னைக்கு பார்க்கிறோம், சொத்துக்கள்லயே வாப்பம்மா மூத்தாயிட்டா உடன் பிறந்தவர்களுக்கு அதுல துரோகம் இழைக்கக்கூடிய சகோதரர்கள் எத்தனை பேர் இருக்கிறோம் நம்ம சமுதாயத்திலே இருக்கிறாங்க. அவங்களுக்கு வாழ்ற காலத்துல எங்க வாப்பா நிறைய செஞ்சுட்டாரு, எங்க அக்காவுக்கு நல்லா கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு, இனிமேலா செய்யணும், என் தங்கச்சிக்கு நிறைய கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, இனிமேலா செய்யணும்ட்டு அவர்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய உண்மையான அம்சங்கள்லயே துரோகம் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்களா இல்லையா? அதை தாண்டி நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறதுல இருந்து எத்தனை பேர் மனமும் வந்து கொடுக்கக்கூடியவர்களாக.